வணக்கம் நண்பர்களே. இப்போது அது என்ன ஜீவாமிர்தம், origional ஜீவாமிர்தம், அது என்ன origional ஜீவாமிர்தம்? ஜீவாமிர்தம் இருக்கிறது கேள்விப்பட்டீங்க, செய்துன்னு இருக்கீங்க, அமிர்தகரைசல் கேள்விப்பட்டிருக்கீங்க, பஞ்சகாவியம் இதெல்லாம் விட்டுட்டு இது என்ன origional ஜீவாமிர்தம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி என்னோட சொந்த எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லணும். நான் 2006 நினைக்கிறேன், நான் வந்த உடனே பென்ஷன் வந்த உடனே வீடு மாற்றினோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரூமில் தான் இருந்தது. அப்புறம் ஒரு வீடு மாற்றின இடத்துல பின்னாடி ஒரு விவசாயம் தான் செய்யணுன்ற ஒரு குறிக்கோளோடு வந்தேன். இன்னும் வேலைக்கெல்லாம் போகக்கூடாது என்பது. ஒரு 10 சென்ட் இடம் இருக்கும், நல்லா கொஞ்சம் இடம் இருந்தது. ஏற்கனவே அந்த வீட்டில் எருமாடுங்கள்லாம் வளர்த்து வந்து நல்லா அரக்கோணத்தில் அந்த பின்னாடி இடத்துல என்ன பண்ணோன்னா, இதில் செய்யலாம், தோட்டம் அமைக்கலாம் அப்படின்னு வீட்டுக்காரர் சொன்னால், இதெல்லாம் போதரெல்லாம் போதராக இருந்தது, க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. அப்போது எல்லாம் என்ன அக்கம் பக்கம் என்ன சொன்னாங்க, இதெல்லாம் ஒன்றுமே வராது, என்னத்துக்கு வேஸ்ட்டு பண்ணுற அப்படின்னு. நான் என்ன பண்ணோம், இது பண்ணல. கோரையை ஃபுல்லாக மடிச்சு அப்படி தோண்டினாவே கோரைங்க வந்து எல்லாத்தையும் கையிலேயே சலிச்சு எடுத்து போட்டேன். அந்த வெயில் பட்டால் கோரைங்க போயிடுது, நான் ஃபியூஸ் போன மாதிரி போயிடுது, வேறு எதுக்கும் இதாகலை. அப்புறம் என்ன பண்ணோம், எரு வேணுமே, எரு கொண்டு வந்தோம். போயிட்டு எரு சுற்றி முற்றி ஊருங்களை சுற்றி ஒரு 2 கோணியை தந்து என்ன பண்ணோம், இந்த கொய்யா மரம் இது ரெண்டுத்துக்கு இடையில இந்த வாழை மரம் இருந்தது. அங்கே தோட்டத்தில் வாழை மரம் எப்படி இருக்குன்னா, அந்த தண்ணி யூஸாக போகாமல் இருந்தது. தண்ணி போனாலும் என்ன பண்ணோம், அப்படியே வளைஞ்சு நிற்கும். தண்டு வந்துட்டு தண்ணி ஒழுமா இருக்கும். ஒரு சில விழுந்துடும், ஒரு சிலது நின்றுட்டு இருந்தது. அப்படியே ஒரு மெயின்டெனன்ஸ் இல்லாமல் இருந்தது. கொய்யா செடி சுண்டு சுண்டாக கருப்பு கருப்பாக காய்ச்சி இருந்தது, ஒரு இது இல்லாமல் இருந்தது. என்ன பண்ணோம், எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு எரு கொண்டு வந்து என்ன பண்ணோம், ஒரு சின்ன சிப்பத்தில் எடுத்தாந்து இந்த மரத்துக்கு கொட்டி வச்சேன். இது இந்த கொய்யா மரத்துக்கு கீழே கொட்டி வச்சேன். கொட்டி வச்சுட்டு மறந்துட்டேன். ஏன்னா மழை வரல, மழை வந்து அப்புறம் செய்துக்கலான்னு. அதே அநேகமாக இந்த ஆகஸ்ட் மாதம் தான் நினைக்கிறேன், அந்த மாதிரி சீசனில் தான் ஒரு மழை வந்தது. நாம் கொஞ்சம் வெளியே, இத்தனைக்கு வீட்டுக்குள்ளேயே, வீட்டில் போனோம்னா அதை பார்த்துட்டே போகலாம். அப்படியே போயிட்டு பின்னால் பாத்ரூம் இருக்கும், அப்புறம் முடிச்சுட்டு போவோம். அப்புறம் ஒரு மழை வந்தோம்னா வரல. இது என்ன பண்ணுச்சு, ஒரு தூரம் இந்த பார்க்கும்போது, ஏன்னா நான் இது வரைக்கும் பார்க்கல அந்த மாதிரி, அது இன்னும் பூரா அவ்வளோ பெருசு பெருசாக ஒரு லைனு வெள்ளைக்கால் முளைச்ச மாதிரி இன்னும் ஒரு இது மாதிரி இருந்தது. இந்த எருவில் வந்து உட்காந்துருந்தது. அப்புறம் நான் கவனிக்கல கொஞ்சம். அப்புறம் பார்க்கும்போது பார்த்தா என்ன அதிசயம்னா, இந்த மரத்தினுடைய வேருங்க இருக்கு பாருங்க, எல்லாம் இப்படி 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 தான் நாலா பக்கம் பாருங்க வேறு. எது வாழை மரத்தினுடைய வேர். அப்புறம் அது என்ன பண்ணுதுன்னா, அந்த வேருங்கெல்லாம் நாலா பக்கம் இருக்கிறதெல்லாம் வந்து இது மேலே உட்காருது, இந்த எரு மேலே. இங்கே இந்த கொட்டி இருந்த பாருங்க, இந்த எரு மேலே வந்து நாலா பக்கமும் ஒரு 15-20 நாள்லேயே இது நடந்திருக்கு. இதனுடைய இடைப்பட்ட இடம் அநேகமாக அளக்கலாம் இன்றைக்கி நான். ஏன்னா இன்றைக்கி அந்த காலத்தில் கேமராஸ் இல்லாத காலகட்டம், இல்லைன்னா ஃபோட்டோ பிடிச்சி வச்சுக்கலாம். அப்போ இந்த எரு மேலே வந்து உட்காந்து ஒன்றுமே உதவாத ஒரு வாழை மரம் ரெண்டு ரெண்டு செடி வச்சா அக்கம் பக்கம் வரும் பாருங்க. ஏன்னா வீடு பக்கம் யாரும் மெயின்டைன் பண்ணல, அது மாட்டு வந்துனே இருக்கும். 2 செடிங்க இருந்தது, ஒரு யூஸ்ஃபுல்லு, அந்த வாழை இலை கூட யூஸ் இல்லாமல் இருந்தது, அப்படியே சும்மா ஒரு மாதிரி இதுவாக இருந்தது. இந்த எரு கொட்டின அப்புறம் இந்த இது கால் முளைச்சி, வெள்ளை கால் முளைச்சி வந்து இது மேலே வந்து உக்காந்து எல்லாமே. அப்புறம் ஒரு நாள் கொஞ்சம் தைரியம் வந்து என்ன புது மாதிரி அந்த இந்த வேருங்கெல்லாம் வெள்ளை கால் முளைச்சி அவ்வளோ இதுவாக வந்து உக்காந்து, இந்த ஜடி ஒரு பெண் குழந்தைங்களை அப்படி பின்ன பெண்ணெலாம் இப்படி பின்னால் இது வருது பாருங்க, ரிப்பன் போட்டு கட்டுமே, அந்த மாதிரி இது மேலே உக்காந்து இந்த கொய்யா மரத்தை இவ்வளோ தொலைவு 10-12 அடி இருக்கும்.
எனக்கு ஒரு ஆச்சரியம், இது எப்படி இந்த மாதிரி நடந்து. அப்புறம் எடுத்து வேர் தூக்கி பார்த்தா எல்லாம் இருக்குது. அந்த எரு வந்துட்டு உள்ள துழவி பார்த்தா அந்த டிஏ உருண்டு குருணு குருணு குருணியாயிட்டு, அதான் மண்புழு வந்து சாப்பிட்டு இதெல்லாம் வந்து 15-20 நாள்லேயே முடிஞ்சு போயிடும். சரி, நம்ம ஒரு ஆச்சரியம், இது எப்படி நடந்தது இந்த விஷயம். அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், ஊரில் அங்கேருந்து ஒரு 30 கிலோமீட்டரில் கோமியெல்லாம் அங்கே டவுனில் கிடச்சி ஒருத்தர் அந்த இது மாதிரி பண்ணியிருந்தார். எடுத்து ரெண்டு ரெண்டு கேன் எடுத்து போயிட்டு பயிர் பண்ணும்போது என்னென்னவோ பண்ணி பார்த்தோம். ஜீவாமிர்தம் இந்த அன்னைக்கு இந்த பஞ்சகா இதெல்லாம் வரல, ஜீவாமிர்தம் வந்து நினைக்கிறேன். எல்லாம் சாணி கோமியத்தெல்லாம் இந்த டீகம்போசர் இந்த விஷயம்லாம் தெரியாது, எடுத்து ஊற்றினோம், பயிர் ஒன்றும் ஆகலை, என்னடான்னு கேட்கல, அதுவும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஊர்லேயும் ஒருத்தர் இந்த பஞ்சகாவியெல்லாம் விட்டு ரெடி பண்ணாங்க, பஞ்சகாவியெல்லாம் ஊற்றுனாங்க. என்ன பக்கத்தில் இருக்கிறவங்க நல்லா அர்த்தம், பஞ்சகாவியை கொடுத்தோம் ஒன்றும் வரல அப்படின்னு. எல்லா இடத்துலையும் நிறைய இடத்த கேள்விப்பட்டதில் இது வரைக்கும் இந்த ஜீவாமிர்தெல்லாம் பண்ண இடத்துலலாம் போய் பார்த்துருக்கோம். எல்லாம் ஸ்மெல்லு வாசனை வருமா ஒழிய எந்த சக்ஸஸ் இல்லை. நீங்களும் இயற்கை முறையில் எல்லாமே செய்திருப்பீங்க. ஒன்றே ஒன்று சொல்லுங்கள், ஆந்திராவில் நாகரத்ன நாயுடு ஒரு 93 மூட்டை அறுத்து வேர்ல்டு லெவலில் ஒரு 330 அவார்டுன்னு கொடுத்துருக்காங்க அவருக்கு எல்லாருக்கும் பார்த்துட்டு. அதே மாதிரி பீகாரில் ஒரு விவசாயி தான் முன்ன ஏதோ கொஞ்சம் இது பண்ணாப்புல, அவருக்கும் வந்துட்டு அவருக்கும் சைனா விவசாயி கின்னஸ் ரெக்கார்டில் 10 கிலோ தான் முன்ன பின்ன போகும் வழி, அதுவும் அவரும் அந்த நல்லா இதுதான். இப்போது நம்ம தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு ஜீவாமிர்தம், பஞ்சாமிர்தம், பஞ்சகாவியம் இதெல்லாம் செய்துட்டு ஆட்டு ஓட்டம் அமிர்த கரைசல் என்னென்ன பண்ணீங்க. யாராவது ஒரு 50 மூட்டை 60 மூட்டை அறுத்துருக்காங்களா? நீங்கள் அந்த 90 மூட்டை போக வேண்டாம். இந்த அளவுக்கு செய்துமே நம்ம இது வந்து சக்ஸஸ் ஆயிருக்கா அப்படின்னா இல்லை. நீங்கள் யாருன்னா இருந்தால் சொல்லுங்கள். நான் 30 35ஆனாவே நம்மளுக்கு ஃபோன் பண்ணி இந்த இது எண்ணெய்க்கார பணம் வாங்கும்போது ராசிங்க எனக்கு 35 மூட்டை ஆகுது, 40 மூட்டை ஆகுது, அதிகபட்சமாக 40 45, ரேர் கேஸில் வந்து 50 50 50 மூட்டை அவ்வளோதான், அதுக்கு மேலே கிடையாது போல இது வரைக்கும். ஏன்னா ஒருத்தர் வந்து 93 மூட்டை கொடுத்துட்டு ரெக்கார்டு இது வாங்குறாரு. நம்ம வந்துட்டு என்ன பண்ணோம், இது வரைக்கும் கெமிக்கல் கொட்டி கொட்டி 25 30 மூட்டை, ஏன்னா மேக்சிமம் எல்லா பயிருமே வந்துட்டு 35 30 மூட்டை ஆகிப்போச்சு. இப்போ இது விடுங்க, இந்த கான்செப்ட் விடுங்க, இது என் மனசில் அப்படியே இருந்தது. அப்புறம் அந்த கோமியம் இதெல்லாம் இப்போ இது கொட்டணும், இந்த எருவு கொட்டணுமே அப்படின்னு இதெல்லாம் பண்ணி பார்த்தோம், ஃபெயிலியர் தான் ஆச்சு. அப்போது இதெல்லாம் அப்படியே மனசில் இருந்தது. அப்புறமா ஒரு சிலர் அனுபவங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது எல்லாம் அப்படியே இருந்தது. இது எப்படி செய்யலாம் இதாகும், எப்படி பண்ணால் இதாகும் போனால் அந்த அமிர்தக்கரை இது ஜீவாமிர்தம் இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகலை. ஜீவாமிர்தம் ஒர்க் அவுட் ஆகலை. ஏன் லெஸ்தின் எண்ணெய் ஏன் கரைச்சி ஊற்றினிக்கிறான்? அப்போ ஜீவாமிர்தமும் கொடுத்துன்னு இருக்கலாமே, ஏன்னா எண்ணெய் கரைச்சி ஓரளவு கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் அந்த ஒரு உற்பத்தி எடுத்துன்னு உற்பத்தி தண்ணீரை வந்துட்டு நம்மளால் இன்னும் எட்ட முடியல. கெமிக்கலில் போட்டால் பாதி, தர்பூசணி பார்த்தீங்கன்னா 12 டன்னுக்கு நான் 20 டன்னு போட்டால் யாரும் நம்பலாத. ஆனால் ஒரிஜினல் நடந்தது. அது எப்படி நடந்தது? நம்ம இந்த இது மட்டும் எப்படி இங்கே வந்துட்டு இந்த வேருங்கெல்லாம் ஏன் உட்காந்தது? இதே மாதிரி நீங்களும் பண்ணி போடுங்க, ஆனால் வராது. என்ன காரணம்? இப்படி இப்படி நிறைய விஷயங்கள் வந்துட்டு கன்ஃபியூஸ் ஆகினே இருக்கும். இன்றைக்கி நம்ம வந்து ஏன் ஒரு இதில் ஒரு 10 ஏக்கரோட லீஸ் எடுத்து சேரணும்னா இதில் எதுவுமே ஒரு அந்த கிராஃபில் கிடைக்கல.
கொஞ்சம் அந்த இதில் வந்து பயோடைஜஸ்டில் கொஞ்சம் ஓரளவு ரிசல்ட் நல்லா அந்த காமிச்சாங்க. அவங்க இவங்கெல்லாம் கூட வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா, கோகுர் பாம்பத்தும் கொடுக்கும்போதும் சரி அவங்களும் சரி எல்லாமே ஒரே பேச்சு அவங்க கொடுத்தாங்க. மண்ணில் கார்பன் இன்க்ரீஸ் பண்ணணும். 0.3% தான் இருக்குது நம்மக்கிட்ட, 0.3% தான் இருக்குது. ஆனால் இதை 1 பாயிண்ட் ஆகிட்டா நம்ம சொன்ன மாதிரி கேட்கும். இன்னைக்கிலேருந்து ரொம்ப அப்பயே இந்த ட்ரைனிங்கெல்லாம் நார்த் சைட்லாம் போய் சொல்லிட்டு வரோம். எல்லா இதுலேயும் வந்து அவங்க தான் சொல்கிறாங்க, கார்பனை இன்க்ரீஸ் பண்ணாமல் நீங்கள் வளர்ச்சி பார்க்க முடியாது. சரி, கார்பன் எந்த விதத்தில் கொண்டு வந்துட்டீங்க, அக்கம் பக்கம் காடு கழனியில் மரமே இல்லை, அந்த பாக்டீரியல் ஆக்டிவிட்டிஸ் எப்படி பண்ணுறது, இந்த கோக்குர் பாம்பத்தம் கொடுத்தோம், வேஸ்ட் டிகம்போசரு, அப்புறமா இந்த பயோஎன்சைம், இதெல்லாம் எப்படி இதெல்லாம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியாமல் ஒரு சில விஷயங்கள் அவங்க கழனியில் இருக்கும். எங்கே நம்ம அந்த கோகுர் பாம்பத்தை யூஸ் பண்ண இடத்துலையும் சரி இதுவும் சரி, அவங்களுக்கு இல்லாமல் அவங்க எதுவும் இது பண்ணாமல் அவங்களுக்கு அந்த விஷயங்கள் இங்கே ஜான்சியில் கற்றுக் கொடுத்தாங்க பாருங்க. கடைசியில் அந்த origional ஜீவாமிர்தம் அவர் அந்த ப்ரொஃபஸர் டாக்டர் சச்சான், அவர் பேர் வினோத்குமார் சச்சான், அவர் தான் சொல்லி கொடுத்தாரு இந்த விஷயத்த. இந்த origional ஜீவாமிர்தம் நம்மளுக்கு யூஸ் பண்ணும்போது பஞ்சகாவியம், ஆட்டோட்டம், அமிர்தகரைசல், ஜீவாமிர்தம், இந்த சுபாஷ் பாலேக்கர் இந்த விஷயங்கள்லாம் அடிபட்டு போகுது. இது கிடையவே கிடையாது. ஆக்சுவலாக வந்து மாட்டு சாணம் கோமியம் கார்பனை இன்க்ரீஸ் பண்ணணும், நல்லா பண்ணும். அதாவது இலை தழையை விட இது 3 மடங்கு நாம சீக்கிரமாக, அதாவது 3 பங்கு சாப்பிட்டு 1 பங்கு சாணியம் ஒரு இது கான்செப்டில் நம்ம இது கொட்டணும்னா கார்பனை ஒழிய இதனால் பயிர் வளர்ச்சியில் நீங்கள் அதாவது கார்பன் அதை இன்க்ரீஸ் பண்ணும் அந்த பாக்டீரியாஸை. இப்போ நம்ம லிப்ஸ்டிக் போடுறோம், லிப்ஸ்டிக் தூக்கி போய் நெயில் பாலிஷை போடுமா, இல்லை நெயில் பாலிஷை தூக்கி லிப்ஸ்டிக்கை போடுமா? அதே மாதிரி தான் அமிர்த கரைசல் மாட்டு சாணியும் இந்த பாக்டீரியாஸ்லாம் வந்து பயிருக்கு வேலை செய்ய நம்ம நம்பின்னு உட்காந்துருக்கு. முக்கியமான இந்த வீடியோ வர கான்செப்ட் என்ன, லிப்ஸ்டிக்கை நெயில் பாலிஷை போட முடியுமா, இல்லை நெயில் பாலிஷை லிப்ஸ்டிக்கை போட முடியுமா? மாட்டு சாணி மாட்டு இது வந்துட்டு வயிற்றுல ஜீரணம் பண்ணுறது, அதை வச்சுட்டு நீங்கள் பயிரில் மண்ணில் விடக்கூடாது. மண்ணில் விடணும், சாணியெல்லாம் செய்யணும்னா அது வேறு வழி, அது மாற்றி கொடுக்கணும். அதுதான் வந்து origional ஜீவாமிர்தம். கல்ச்சர் வந்தாச்சு, ரெடி ஆகிருக்கு. நண்பர்களே, அடுத்தடுத்து சொல்லுவோம். சுபாஷ் பாலேக்கர் இப்படி வந்தார், அவர் எங்கே கற்றுன்னு வந்தார், இதெல்லாம் வந்துட்டு நம்ம அடுத்தடுத்து வீடியோக்களை சொல்லுவோம். ஏன்னா உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் புரியணும்னா அங்கே அவங்களெல்லாம் போய் சூட்டு கொடுத்தாங்க. வயிற்றுல மாட்டு வயிற்றுல இருந்து சாணியை ஆட்டு கோமியம் வந்துட்டு அதை தெளித்து கிழிச்சு நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணும்போது ஓரளவுக்கு அந்த கெமிக்கல் வேலை செய்யும் ஒழிய பயிர்களுடைய பாக்டீரியாஸ் வேறு, பயிர்களுடைய டைஜஷன் வேறு, பயிர்களுக்கு பிரித்து கொடுக்குற இது வேறு. நான் தான் சொன்னேன், லிப்ஸ்டிக்கை நெயில் பாலிஷாக போட முடியாது, இங்கே போடுறத கால் நகத்தில் போட முடியாது, கால் நகத்தில் போடுறது இங்கே போட முடியாது. இது வந்து நம்ம பஞ்சகாவியம் கோயிலில் கொடுத்தோம்னா நம்ம டைஜஷன் நம்மளுக்கு நல்லது, பயிர் கிடையாது. பயிருக்கு வந்துட்டு வேறு. அதை தான் origional ஜீவாமிர்தம். அதை தான் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக இது யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். நம்ம இப்போ நான் ஒரு தான் ஒரு 10-15 வருஷம் ஊரில் பாவா ஆடு மேய்க்கலாம் வா, அப்புறம் மாடு மேய்க்கலாம் வா, பண்ண வைக்கலாம், எல்லாம் எல்லா சொந்தக்காரங்க உட்காந்து அடுத்த நிமிஷமாக சொல்லுவோம். இப்போ ஒருத்தர் கூட இல்லை சரி. இப்போ நம்ம சொல்கிறது யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க யூடியூப்பில் பாஸ் செய்கிறாங்க. அந்த மாதிரி தான் யாருக்கு பிடிச்சிருக்கோ இது வந்து கல்ச்சர்லாம் ரெடி ஆகினுக்குது. இன்னும் ஒரு எப்படியும் 30 40 30 நாள் ஆகும், இன்னும் ஒரு மாதம் ஆகும்.
யார் யாருக்கு வேணுமோ வந்து ஒரு நாள் உக்காந்து கையில் தான் எடுத்து போகணும். இந்த கோகுல் பாம்பு மாதிரி பார்சல்லாம் அனுப்ப முடியாது, ஸ்ப்ரெட் ஆகிடும், அப்படியே வச்சுட்டோம் பார்சல் அடி வாங்கிடும். அதனால் அந்த ஆக்டிவ் இப்போயே நல்ல வாசனை வருது. இது என்ன பண்ணுறோம், திறந்து மூடி வச்சு திறந்து அப்படியே லைட்டாக வச்சுட்டு கையில் தான் பிடிச்சி போனோம். ஒரு ஒரு லிட்டர் ஒரு ஆளுக்கு. இதை பற்றி அடுத்தடுத்த வீடியோகள் ஒன்றும் சொல்கிறோம். இந்த பஞ்சாமிர்தம் ஜீவாமிர்தம் இதெல்லாம் கிடையவே கிடையாது, அது இருக்குது அதனோட ரூல்ஸ். அதில் பஞ்சகாவியா நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அந்த காலங்காத்தால அந்த காலத்தில் கோயில் இதெல்லாம் வந்து நம்ம வயிற்றுக்கு நல்லது, பயிருக்கு இதில் கிடையாது, எது தரவழியே கிடையவே கிடையாது. அதான் அவர் கிளியராக சொன்னார். எப்படின்றது அடுத்தடுத்து நேராக வரும்போது கிளாஸில் சொல்லுவோம். நேராக வர வச்சு ஒரு 3-4 முறை 3-4 மணி நேரமோ டைம் போய் ஒரு காத்தால உட்கார வச்சிருவோம், சொல்லிக்கிட்டே இருப்போம். அது வந்து நம்ம ஊருக்கு தான் நீங்கள் வரணும். வந்துட்டு ஒரே ஒரு பாட்டில் 1 லிட்டர் தருவோம். அதை எப்படி நீங்கள் மற்ற இடத்துல எந்த ப்ராடக்ட்டும் வாங்கணும், ரெண்டே ரெண்டு ப்ராடக்ட் நீங்களே செய்யணும். கடையில் போய் புளிக் ஆசிட், அமினோ ஆசிட் இதெல்லாம் வாங்குற மாதிரி ஒரு அவசியமே இல்லை. நேராக கற்றுக்கணும். நீங்கள் கற்றுக்கிறது தான் முக்கியம். மற்றபடி இடு பொருட்கள்லாம் உங்ககிட்டயே இருக்குது. அது எப்படி யூஸ் பண்ணோம், எந்த பாக்டீரியா யூஸ் பண்ணோம், இதெல்லாம் வந்து இதுதான் origional ஜீவாமிர்தம். ஒரு ஒரு லிட்டர் தான் டிசைட் பண்ணியிருக்கோம். ஆச்சு 15-20,000 ரூபா செலவாச்சு. போனால் போது வரங்கிட்ட இது பண்ணி போயிடலாம். இதான் நம்மள origional ஜீவாமிர்தம் ரெடியாக இருக்குது. ஏன் இப்போ சொல்லிட்டோம்னா வாங்க origional ஜீவாமிர்தம் ரெடி ஆச்சு வந்து வாங்கி போனால் அது புரியாது, என்ன அது origional எதுக்குன்னு போயின்னு இருக்க ஜீவாமிர்தம் போயின்னு இருக்காங்க. origional ஜீவாமிர்தம் ரெடி ஆச்சு. நல்ல ஒரு அருமையான கான்செப்ட் அது. அதாவது லிப்ஸ்டிக்கை நகை பாலிஷாக போட முடியாது, நகை பாலிஷை லிப்ஸ்டிக்காக போட முடியாது. அதே தான் வயிற்றுல பண்ணுற பாக்டீரியாஸ் வயிற்றுல ஜீரணம் பண்ணுற தூக்கி மண்ணில் கொடுக்குற, மண்ணில் ஜீரணம் பண்ணுற வந்து மண்ணில் அந்த ஜீரணம் பண்ண பாக்டீரியாஸ் வேறு. அது கொடுக்குற இலை தழைய காய்கனிகள் நம்ம சாப்பிட்டா நம்ம ஜிகிதாகும். அது ஜீரணம் பண்ணுறதுக்கு தான் மாட்டு பானி இந்த நம்ம வயிற்றுலேயே இருக்குது. பத்தலைன்னா பஞ்சகாவியான ஒரு காலங்காத்தான் கொடுக்குறோம். இதுதான் ஒரு முக்கியமான கான்செப்ட். அடுத்தடுத்து பேசுவோம். இதுதான் origional ஜீவாமிர்தம். இன்னும் ஒரு மாதம் ஆகும். வேணுன்றவங்க புக் பண்ண நான் சொல்கிறோம், ரெடியாக இருங்க. ஜீவாமிர்தமோ இல்லை பஞ்சகாவியமோ எதுவுமே வந்துட்டு மண்ணு கிடையாது, அது வேறு. அதுதான் origional ஜீவாமிர்தம். அடுத்தடுத்து நம்மளே நன்றி.